ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டே குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்பும் குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் ஏப்ரல் மாத பலன். ஏப்ரல் மாதம் பலன் தான். ஆனா ஏப்ரல் மாசம் 13ஆம் தேதி 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாறப்போகுது அதற்கான பலன் தான் இந்த பலன். ஏன்னா 5 கிரகம் ஒரே இடத்துல இருக்குங்க. 5 கிரகம் சேர்ந்த இணைவு உங்க வாழ்க்கையை நிறைய பேருக்கு மாற்றும். ஏன்னா ராகு சனி பகவான் சேர்றாங்க. இது மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமா ஒரு மனுஷனை கொண்டு போகும். அதனாலதான் இந்த பதிவு நான் போடுறேன். ஏன்னா ஏப்ரல் மாசம் 13 14ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த ஏப்ரல் மாதத்துல நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு அதிகமா இருக்கு. ஏன்னா சூரியன் வந்து உச்சமாகிறார். அப்ப எல்லாத்துக்குமே நிறைய ஒரு நல்ல பலன் இருக்கு. அது 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறாரு, இதுக்கான ஒரு பதிவு தான் இது. கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய 8வது ராசி, மர்மமான ராசி. மர்மமான ராசி எதுனா இந்த விருச்சக ராசி தான். இவங்க பயங்கரமா யோசிப்பாங்க விருச்சக ராசிக்காரங்க. இவங்கள மாதிரி யாரும் யோசிக்க முடியாதுங்க. இந்த ராசியில பிறந்துட்டா ஆராய்ச்சி திறன் பயங்கரமா இருக்கும், மூளை ஷார்பா வேலை செய்யும் விருச்சக ராசிக்கு மட்டும். ஆனா இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. இதுதான் விருச்சகத்துடைய பொதுவான குணமே. மனசுக்குள்ள என்ன வச்சிருக்காங்க, அதை எப்படி கொண்டு போவாங்க, பயங்கரமா சிந்திப்பாங்க. அறிவாற்றல் பயங்கரமா இருக்கும். ரகசியத்தை காக்கக்கூடிய நபர்கள் விருச்சக ராசி நபர்கள். ஆனா பிடிவாதம் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிடிவாதத்தை அந்த வேலையை முடிக்காம வெளில வர மாட்டாங்க. இதான் விருச்சகத்துடைய சிம்பிள. ஒருத்தரை பாக்குறதுக்கு பயம் ஒருத்தர் அவருடைய குணம் இருக்கும். ஆனா பழகி பாருங்களேன், சூப்பரான கேரக்டர், நல்ல ஒரு அன்பான கேரக்டர், ஒரு தன்மையான கேரக்டருங்க அவரு. நல்ல ஒரு அழகான ஒரு குணம் இருக்கும் உங்களுக்கு. இதான் விருச்சகத்துடைய பொதுவான குணம். அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான பதிவு தான் இது. இது எல்லாமே தயவு செய்து ஒரு பொது பலனா எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அப்புறம் அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அதனாலதான் இந்த மந்திரி பலன் வரும்போது நம்ம சொல்லுவோம், ஜாதகத்தை எடுத்து திசாபதியை பார்த்துக்கிட்டு பாருங்க. ஏன்னா 80% உங்க விதி ஜாதகம் வேலை செய்யும், 20% தான் அந்த கோச்சார கிரகம் வேலை செய்யும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் நம்ம எல்லா வீடியும் கொடுக்க காரணம் வேற ஒன்றும் கிடையாது. ஏன்னா இந்த மாசத்துல பாருங்க, 5 கிரகம் ஒரே இடத்துல சேருதுங்க.
5 கிரகம் ஒரே பாகவத்துல. இது சில பேருக்கு பயங்கரமான ராஜயோகத்தை கொடுக்கும். அதனாலதான் நான் பொது பலன் தான் கொடுக்குறேன், வேற ஒன்றும் கிடையாது. பாருங்க, கிரகம் இப்ப வரல, கடைசி முடி வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரமும் சரி, நம்ம ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோங்க. கிரகத்தை ராசி பிரகாரம் பாத்தீங்கன்னா உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா 5ஆம் இடத்துல சூரியன், புதன் பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான், 5 கிரகம் இணையுது ஒரே பாகத்துல 5ஆம் இடத்துல. ஏப்ரல் மாசம் கரெக்டா 14ஆம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகி 6ஆம் இடத்துக்கு வருவார். 7ஆம் இடத்துல குரு பகவான் இருப்பார் உங்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்துல கேது பகவான், 9ஆம் இடத்துல செவ்வாய் கடகத்துல. இந்த கிரகத்தோட அமைப்பு பாருங்களேன், உங்களுக்கு எந்த கிரகமுமே கெட்ட இடத்துல இல்லை தானே. நல்லா பாருங்க, 5ஆம் இடத்துல ஒரு மனிதனுக்கு 5ஆம் இடத்துல எவ்வளவு கிரகம் இருந்தாலும் அது நல்லதை மட்டும்தான் பண்ணும் சொல்லுவாங்க. கோச்சாரத்துல இது நல்லா இருக்கா, விதியில இருக்கான்னு பாத்துக்கோங்க. கோச்சாரத்துல 5ஆம் இடத்துல 1, 5, 9 எந்த கிரகம் இருந்தாலும் நல்லது பண்ணும். அதே மாதிரி விதியிலையும் 1, 5, 9 எந்த கிரகம் இருந்தாலும் நல்லது பண்ணும். அதான் திரிகோணஸ்தானம்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? திரிகோணஸ்தானம். அடுத்து 9ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார் கடகராசில, இது சூப்பர். 7ஆம் இடத்துல பாருங்க குரு பகவான் இருக்கார் கேந்திரத்துல. அடுத்து பாருங்க 11ஆம் இடத்துல லாபத்துல கேது இருக்கார். எந்த கிரகமுமே கெட்ட இடத்துல விருச்சக ராசிக்கு இந்த மாசம் ஏப்ரல் மாசத்துல இல்லை. ஆனா 14ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய விஷயமே மாறும் பார்த்து. உங்க வாழ்க்கையே 14ஆம் தேதிக்கு அப்புறம் தான். 14க்குள்ள என்னென்ன அதிசயம் பயங்கரமா இருக்கும். லைஃப்ல மாறாத விஷயம் கூட லைஃப்ல மாறும் பார்த்துங்க. அவ்வளோ நல்ல பலன் இருக்கு, நிறைய ஒரு மாற்றம் இருக்கு. ஏன்னா சுக்கிரன் வக்ர நிவர்த்தி ஆகிறார், புதன் வக்ர நிவர்த்தி ஆகிறார், எல்லா கிரகமும் வக்ர நிவர்த்தி ஆகி நல்லா பலமா நிற்கும். அப்ப டைமிங் எப்படி இருக்கும்? பக்காவா இருக்கும். கரெக்டா பிளான் பண்ணா கரெக்டா அடிக்கலாம், நெத்தி அடி அடிக்கலாம். எப்படி நெத்தி அடி, ஒவ்வொரு அடியும் நெத்தி அடியா இருக்கும். இப்ப பாருங்க நிறைய பேருக்கு பாருங்க, ஏன்னா விருச்சக ராசிக்காரங்க மருத்துவமனைக்கு போகாத ஆளே இல்லை. எத்தனை பேர் மருத்துவமனைக்கு போகாம இருந்தீங்க மட்டும் கேளுங்க. ஆமா நான் போனேன்பாங்க. உடல் உபாதைகள், தந்தை தாயுடைய ஆரோக்கியத்துல உடல் உபாதைகள், சளி தொந்தரவு, சுவாச பிரச்சனை, தலைப்பாரம், தலைவலி, எதிரி பிரச்சனை, இடம் பிரச்சனை, தாய்மாம உறவுல பிரச்சனை, வருமான இன்கம்ல பிரச்சனை, படிப்பு கல்வியில ஒரு நிம்மதி இல்லாத தன்மை, மேல் வேலை பார்க்குற மேல் அதிகாரத்துல அதிகாரிட்ட ஒரு 2-3 மாசமா ரொம்ப தொந்தரவு, இதெல்லாம் எத்தனை பேருக்கு இருக்கு? தொழில் சரியா அமையல, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள் எத்தனை பேருக்கு இருக்கு? இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா வீடு கொடுத்த ஒரு வக்ரமா இருந்தாரு 1.5 2 மாசமா, 2 மாசமா தான் பாருங்க. கணவன் மனைவிக்குள்ள குடும்பத்துல ஒரு கலக்கம், ஒரு சோம்பல், இது எல்லாமே பார்ப்பாங்களே விருச்சக ராசிக்காரங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது விருச்சக ராசி. இனிமே பாருங்க நல்ல பலன், இனிமே நல்ல ஒரு எதிர்காலம் உங்களுக்கு உண்டு.
ஏப்ரல் மாசம் 13 14 வரட்டும், அதுக்கப்புறம் பாருங்க உங்களுடைய தலையெழுத்தை சூப்பரா இருக்குங்க. எதிர்பார்க்காத அளவுக்கு உங்க வாழ்க்கை மாறும்னு நான் சொல்லுவேன். விருச்சிகத்துக்கு கரெக்டா நீங்க பிளான் பண்ணி போங்களே, உங்க பக்கம் தான் வெற்றி, தோல்வியே உங்களுக்கு கிடையாது. இனிமே தோல்வியை நீங்க சொல்லக்கூடாது. வேலை கிடைக்காதவங்களாம் வேலை கிடைக்கும், சூப்பரான வேலை கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும், அனுகூலமான வேலை இருக்கும். எதிரி உங்களுக்கு இருக்க மாட்டான், எதிரி இருக்க மாட்டான். ஏன் எதிரி இருக்க மாட்டான்னு நான் காரணம் சொல்றேன். 10ஆம் வீட்டு அதிபதி 6ஆம் இடத்துல சூரியன் வந்துட்டா எதிரியை ஜெயிக்கக்கூடிய திறமை வந்துடும், நல்ல வேலை கிடைக்கும், பட்டம் பதவி புகழ் அந்தஸ்தோட உங்களுக்கு வேலை கிடைக்கும். பாருங்க, வேலை தேடுறீங்களா புதுசா? இப்ப தேடுங்க. ஏப்ரல் மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் எத்தனை பேருக்கு வேலை கிடைக்குது மட்டும் பாருங்க. நல்ல வேலை, ப்ரொமோஷன். உங்களுக்கு கீழே வேலை பார்த்தாலும் ப்ரொமோஷன் வாங்கிட்டு போயிட்டு பெரிய அளவுக்கு போயிட்டாங்க, உங்களால முன்னேற முடியல. ஆனா இப்ப நீங்க முன்னேறி மேல வருவீங்க. எத்தனை பேருக்கு அரசாங்க வேலையில கிடைக்காம தடுமாறுறீங்க? எத்தனை எக்ஸாம் எழுதி உங்களுக்கு நீங்க பாஸ் பண்ணாம ரிசல்ட் சரியில்லாம போனீங்க? எல்லாத்துக்கும் சொல்றேன், இப்ப ஒரு முற்றுப்புள்ளி நீங்க வைப்பீங்க. யாரு லக்னம், உங்க ஜாதகத்தை எடுத்து பாத்துங்க, லக்கணத்துல யாருக்கு சூரியன் தொடர்பு இருக்கோ அவங்க எல்லாருமே வேலைக்காண்டி எழுதுங்க. ஏன்னா 6ஆம் இடத்துல சூரியன் தான் வேலை கிடைக்கணும். அது அரசாங்க வேலையா வரணும்னா நீங்க கண்டிப்பா எழுதுங்க. லக்னத்தோட சூரியன் இருக்கணும், அரசாங்க வேலை கண்டிப்பா 100க்கு 100% உண்டு. அரசியல் வாழ்க்கை நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும். நீங்க எந்த பேங்க்லாலும் லோன் கேளுங்க, லோன் கிடைக்கலாம் என்னன்னு கேளுங்க. நிறைய பேருக்கு அரசாங்க பேங்க்லையும் சரி தனியார் பேங்க்லையும் லோன் கிடைக்கும், கடன் உதவி உடனே உண்டு. வருமான பொருளாதாரத்துல பெரிய அளவுக்கு சாதிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வரும், பார்த்துக்குங்க. நான் பொருளாதாரத்துக்கு தடையே சொல்ல மாட்டேன். இந்த வருஷத்துல இந்த ஏப்ரல் மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, பொருளாதார வருமானம் எப்போதுமே குறைய இருக்காது. சுக்கிரன் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாருன்னா குரு பலம் ஆயிடுவார். ஏன்னா பரிவர்த்தனை யோகம் அங்கே இருக்குது. அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறது ஏப்ரல் 13ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லது நடக்கும் நான் சொல்றேன். பொருளாதாரம், வருமானம், இன்கம் இது எல்லாமே சூப்பரா இருக்கும். இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வீட்டில் உள்ள கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வர்றது, சகோதர சகோதரர் நல்லா இருக்கிறது, பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்கிறது, சொத்துக்கள் உள்ள பிரச்சனை வில்லங்க தீர்றது, இது எல்லாமே நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கையில காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் கைக்குடி வரக்கூடிய அமைப்பு எல்லாமே பாருங்க நல்லா ஒரு பர்ஃபெக்டா அமையும். பெருங்கொண்ட பணம், லாபம், இன்கம் எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். பிரச்சனைக்கு வேலையே இல்லை. நீங்க இப்ப பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க, தொழில் பண்றீங்களா, ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கரெக்டா தொழிலை ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். ஏன்னா விருச்சக ராசி 5ஆம் இடத்துல சனி இருந்து சூப்பரா பாக்குறாரு. 5 3ஆம் ஏழாம் இடத்துல 3ஆம் பார்வை பார்க்குற திருமண வாழ்க்கையில பிரச்சனை முடிவு பண்ணுவார், சரி பண்ணுவார், படிப்புகளை இன்க்ரீஸ் பண்ணுவார், பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேரை கொடுப்பாரு, பாத்துக்கோங்க. அடுத்த பார்வை 11ஆம் இடத்தை பார்க்க பெருங்கொண்ட பணம் லாபம் போயிடுங்க, லாட்ரி யோகத்தை எத்தனை பேர் எடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க? ஜாதக பார்த்து தசாபதி பார்த்து லாட்ரி யோகத்தை எடுங்க, சூப்பர் யோகம் அடிங்க. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடுறாங்க. ஜாதக பார்த்து முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். வெளிநாட்டுக்கு போகணுமா? கண்டிப்பா போங்க. வெளிநாடு வேற கண்ட்ரியை விட்டு வேற கண்ட்ரி வேலை மாறலாம், அதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இருக்கு, பாத்துங்க. அப்ப இது எல்லாமே பாருங்க இந்த வருஷத்துல சூப்பரா இருக்கும். மீனா மருத்துவத்துறை, கெமிக்கல் துறை, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஐடிஐ ஃபீல்டு, அடுத்த ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, நெருப்பு சார்ந்த துறை, இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். நான் கெட்ட பலனே சொல்லலை. நீங்க உங்களுக்கு எல்லாமே இந்த வாரம் இந்த ஏப்ரல் 13 14க்கு அப்புறம் தான் உங்க வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயமே நடக்க போது, பாத்துக்கோங்க.
பெண்களுக்கு பாருங்க, எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் நல்ல ஒரு வெற்றிகள் தேடி வரும். நிறைய திருமணத்தில் உள்ள தடைகள் நீங்கிரும். காதல் திருமணம் கைக்கூடி வரும். நிறைய குழந்தை பாக்கியம் நிறைய கிடைக்கும். எல்லாமே சூப்பரா இருக்கு. இப்ப நட்சத்திரம் பாத்தீங்கன்னா, நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா அவருடைய முதல் நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் பிறந்தவங்க ரொம்ப பொறுமையானவங்க, அமைதியானவங்க, அனுசரிச்சு போற தன்மை, ஒரு விட்டு கொடுத்து போற குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். எப்பயுமே திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையும் இருக்காது. கணவனையை புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா சுகபோகமா வாழ்வீங்க. வட்டி தொழில் பண்றது, நகை கடை வச்சிருக்கிறது, நிறைய பேர் பாருங்க இந்த ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க விசாகனத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கும் டைமிங். அதே மாதிரி பாருங்க கமிஷன் வியாபாரம், எந்த ஒரு வியாபாரம் நல்லா இருக்கும். நிறைய ஒரு மாற்றங்கள் வரும். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைக்கும். காதல் திருமணம் சக்சஸ் ஆகும். படிப்புகள் நல்ல ஒரு மாற்றம் வரும். வேலை உயர்ந்த இடத்துல இருக்கும். எங்கே போய் லோன் கேட்டாலும் லோன் உடனே சாங்ஷன் ஆகும். பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் இனிமே இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அனுசரத்துல பிறந்தவங்க நல்லா உழைக்கக்கூடிய திறமை, நல்ல ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய திறமை இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, அர்த்தாஷ்டம சனி உங்களை பாடா படுத்தி பிடிச்சி குடும்பத்துல நிம்மதியே இல்லை. இப்ப நிறைய பேர் திருமணம் ஃபிக்ஸ் பண்ணி திருமணம் கண்டிப்பா நிறைய பேர் நடக்கும். காதல் திருமணம் இரண்டாவது திருமணம் கைக்குடி வரும். வருமான பொருளாதார குறைய இருக்காது. நகையோ பணமோ ஏதாச்சும் ஒரு விஷயம் குடும்பத்துக்காக செய்ய போறீங்க. ஆனா சுபகாரியம் நடக்கும் போது பாத்துக்கோங்க. இந்த மாசத்துல நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. நிறைய பேருக்கு இப்ப ஏப்ரல் மாசத்துல 14க்கு அப்புறம் திருமணத்தை முடிவு பண்ணி வைகாசில நிறைய பேர் திருமணம் பண்ணுவீங்க. நல்ல காரியம் சுபகாரியம் வீட்டுல கண்டிப்பா நடக்கும். நீங்க கவலைப்படாம பயணிங்க. அனுசரணத்துல போங்க. இனிமே தான் உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிக்குது. இரும்பு தொழிலா, நெருப்பு தொழிலா, எந்த ஒரு தொழிலா இருக்கட்டும், உத்தியோகத்திலேயமா இருக்கட்டும், இல்ல படிப்பா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், எல்லாத்துலயும் நீங்க இனிமே உங்களுக்கு எந்த ஒரு தடையும் வராது அனுசத்துல பிறந்தவங்களுக்கு மட்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா கேட்டனஸ்ல பிறந்தவங்க நல்ல ஒரு புத்திசாலி குணம் இருக்கும். யார்கிட்டையும் சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் இருக்கும். நல்ல ஒரு டேலண்டான குணம் இருக்கும். இனிமே கேட்டனஸ்ல பிறந்தவங்க நல்ல ஒரு லைஃப்ல சூப்பரா இருக்கும். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. ஏன்னா புதன் நீசமாயி பாடா படுத்தி விட்டாரு. லாபம், வருமானம், இன்கம், உங்களுடைய வேலை உத்தியோகத்துல பிரச்சனை எல்லாமே, வேலை உத்தியோகம் எத்தனை பேர் மாறுறீங்க, வேலை கிடைக்காம எத்தனை பேர் தடுமாறுனீங்க, ரொம்ப ஒரு மனக்குழப்பத்துக்கு ரொம்ப ஆளாகி ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. இனிமே கஷ்டப்பட மாட்டீங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம், படிப்பு, கல்வி சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. எந்த ஒரு காரியத்திலும் உங்க பக்கம் வெற்றிக்கு வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. அதாவது கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தாலும், கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தாலும் கோட்டை கட்டக்கூடிய நேரம் எப்பனா 7ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நல்ல சிந்தனை உங்களுக்கு வந்துடும். நல்ல ஒரு அறிவாற்றல் வந்துடும். ஒரு சுப செலவு சுபகாரியம் கண்டிப்பா தேடி வரும். பார்த்துங்க. வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் விருச்சக ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.